திருமணம் ஆன நபர்களாக இருக்கிறீங்க, திருமணம் எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆனா ராகு கேது தோஷத்தினால இப்போது திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய தம்பதியர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சண்டை சச்சரவு பிரச்சனைகள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை தோறும் பத்தரை டு பன்னிரெண்டு மணி வரும் பொழுது, அந்த ராகு கால நேரம் வரும் பொழுது நீங்க வந்து வழிபாடுகள் செய்யணும். ராகு பகவானையும் வணங்கணும், துர்க்கை அம்மனையும் வணங்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. இந்த விரத முறையை நீங்க பதினோரு வாரங்கள் தொடர்ந்து செய்துட்டே வாங்க. பனிரெண்டாவது வாரமாக நீங்க வந்து துர்க்கை அம்மனுக்கு சிறப்பாக அபிஷேக ஆராதனைகள் எல்லாம் செய்து வழிபாடுகள் செய்யுங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். தம்பதியர்களுக்கிடையே ராகு பகவானால வந்த பிரச்சனைகள் எல்லாமே நிவர்த்தியாகி உங்களுக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது.